வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, மேகி தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் நம்ம மழைக்கு ஸோ கிளைமேட்டுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் உறவுகளே. நம்ம எதுவும் பசிச்சிருந்தால் போதும், டக்குண்டு ஆர்டர் எதுவும் பண்ணதில்லை. நம்ம இந்த மாதிரி வீட்டில் ஒரு மேகியை வச்சு சிம்பிளாக செய்யலாம். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சுட்டது. இப்போ நம்ம வந்து மேகியை போட்டுக்கலாம். இது ஒரு நல்லா மேகி வந்து தண்ணியில் அவியட்டும். பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மேகி மசாலா வந்து இதில் போட்டுக்கலாம். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சரி, மழை குளிர் மழை பெய்யுதுங்க, நம்ம டிட்வா புயல் தானே, அதனால் நல்லா இருக்கும் கிளைமேட். இந்த மாதிரி டைமில் மேகி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்பயாவது ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம கடைகளுக்கெல்லாம் போக முடியாது, மேகி எல்லாருலேயும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா சூப்பு மாதிரி ஒரு குடிச்சிக்கும் போது அவ்வளவு நல்லாயிருக்கும். உங்களுக்கு சளி ஏதாச்சும் பிடிச்சிருந்தா கொஞ்சம் பெப்பர் அதிகமாக போட்டு குடிச்சு பாருங்கள், உடனே சளி வந்து கிளியர் ஆகிடும். நல்லா அவியட்டும். பார்த்தீங்களா, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உண்மையாகவே சூப்பாக மழை குளிருக்கு வந்து அவ்வளவு அருமையாக இருக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, இதுதான் கரெக்டான டைம். நான் இதில் எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு பெப்பர் வேணும்னா போட்டுக்கோங்க, நான் பெப்பர் போடல. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.